போது விடாது.
இல்லை இல்லை, சாப்பிடுங்க.
அப்படி தான்.
அவிச்சு காய விட்டது.
ம் ஓகே. என்ன விலை வரும் கிலோ?
இது 2600 ரூபா போகுது.
அது உள்ளே இருக்கிற தசையை மட்டும் எடுத்து இது என்ன விலை? 400 கிராம் என்ன விலை?
இது 400 கிராம். இது கிலோ வந்து 6000 ரூபா அப்படி போகுது.
கிலோ 6000 ரூபா போகுது. ஆ ஓகே. இதான் அந்த முழு மீன் என்ன?
ஆ, பால்சுரா 600.
இது வந்து கிலோ என்ன சொன்னீங்க? 2002 அந்த விலைக்கு போகும். ஓகே. இது வந்து இந்தியான் டேட்டில் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
மற்ற கொஞ்சம் பெருசு. ஒவ்வொரு மார்க்கெட் ஏறும் இறங்கும், அது சொல்லிடலாம்.
ஆ ஓகே.
இன்றைக்கு ஒரு விலையாக இருக்கும், வாரக்கிழமை ஒரு விலையாக இருக்கும், குறையலாம்.
நாளைக்கு வார கிழமை விலை.
இது 2400 ரூபா.
2400 ரூபா. இப்போ இது கட்டக்கரை விலை குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா?
இல்லை, சாதாரணமான விலையிலே போய் கொண்டு கூட இல்லை.
சாதம்
முந்தியிலும் பார்க்க இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு.
குறைஞ்ச. முந்தி கிலோ எவ்வளோ வரைக்கும் போனது?
இப்போ ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கெல்லாம் இது கிலோ 4000 3500 அப்படி போகுது.
என்ன விலை வரும்?
ஒவ்வொரு விலையில்.
கட்டக்கரை பார்க்க இது விலை கூட என்ன
ஓ, இது அதை விட விலை கூடுது. இது மீன் டேஸ்ட் வில்லேஜில் கருவாடு போட மாட்டாங்க.
டேஸ்ட். அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்காண்டு எங்கே வந்தாங்கண்டா, அங்கே அப்படியே பின்னால் திரும்பி பார்த்தோம்னா சத்திர சந்தி. சத்திர சந்திக்கு தான் வந்தாங்க. அதாவது சத்திர சந்திக்கு வந்தானேன்னு சொல்கிறேன் என்றால், அப்படியே சத்திர சந்திலேருந்து நாங்கள் இந்த முத்தவழிக்கு போகிற இடத்துல அப்படியே இடக்கை பக்கம் திரும்பினா முதலாவது கடை இருக்கும் பாருங்க, ராஜா ட்ரேடர்ஸ் என்ற ஒரு கடை இருக்கும். இந்த கடைக்கு தான் வந்தாங்க. அது ஒரு கருவாட்டு கடை. இங்கே வந்து கருவாடுகள் என்ன விலையில இருக்க தான் கேட்க வந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னா இப்போ எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் பெற சீசன் டைமாக இருக்கும். அதாவது அந்த வெளிநாட்டுக்காரர் கூட கருவாடுகள் விரும்பினோம், இங்கே ஆக்களும் விரும்புவீங்கள், வெளிநாட்டுக்காரரும் விரும்புவீங்கள். அவைக்கு வந்து இப்போ கருவாடுகள் என்ன விலைகள் போகுது, என்னென்ன கருவாடு இருக்குது, இந்த கடையில் என்னென்ன கருவாடு இருக்குன்னு தான் கேட்க வந்தாங்க. இப்போ இந்த கடையின் இடம் நான் சொல்லிட்டேன், அது வந்து சத்திர சந்தி. அதாவது வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வந்து அப்படியே நாவாந்துறை பக்கம் வந்தோம்னா சத்திர சந்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கு, சிக்னல் சந்தி. அதுலேருந்து அப்படி எங்கால முதலாவது கடையாக இருக்குது கருவாடு கடை. நாங்கள் இப்போ உள்ள போய் என்னென்ன விலைகளில் கருவாடு இருக்குது, என்னென்ன மாதிரி கருவாடு இருக்குலாம் கேட்டுக்கொள்ள போகிறோம். ஓகே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க நாங்கள் கடைக்குள்ளே போவோம். ஓகே, நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். வணக்கம் அண்ணா, உங்க என்ன பெயர்?
வணக்கம் வணக்கம். ரெண்டு பேர் புவனேந்திரன்.
ஓகே, இப்போ எவ்வளோ காலமாக இந்த கடை இருக்குண்ணா?
இந்த கடை ஒரு இப்போ ஒரு 20-22 வருஷம்.
22 வருஷமா இருக்குது. ஓகே, அதாவது வந்து இது என்ன சந்தின்னு சொல்கிறேன்னா சத்திர சந்தி.
சத்திரச்சந்தி, கைட் சந்தியான்னு சொல்லுவாங்க, சத்திரச்சந்தியான்னு
அதுலேயே அப்படியே சத்திர சந்தி. இதுலேருந்து முத்தவழிக்கு திரும்பினோம்டா, திரும்பினோன்னா இடக்கையில் முதலாவது கடை என்ன முதலாவது கடை இருக்குது.
சொல்லுவாங்க. முதலாவது கடை ராஜா ரைடர்ஸ்.
ஓகே, மற்ற வந்து இந்த கடை எத்தனை
எங்களோட கடை வந்து முதல்ல முன்னுக்கு இருந்தது.
முன்னுக்கு இடமாட்டம்
நாங்கள் இடமாற்றம், இப்போ இடமாற்றம் வந்து இப்போ ஒரு 3-4 வருஷமாக.
3-4 வருஷம் இருக்கு.
அதுக்கு முந்தைய எங்களோட கடை அங்கால இருந்தது 15-20 வருஷமாக.
அங்கால
அந்த இந்த பேலிலே 4வது 5வது கடை 2 கடை செய்தாங்க.
சரி, நீங்கள்
இப்போ வந்து இதுக்கு வந்து 5 வருஷமாச்சு. அது இப்போ புது ஆட்கள் செய்யணும்.
செய்யணும். மற்ற இது எப்போ திறப்பீங்க? என்ன டைமில் திறப்பீங்க?
நாங்கள் எல்லா நாளிலும் திறப்போம்.
ஆ
தீபாவளி வருஷங்களுக்கு தைப்பொங்கலுக்கு மூடுவோம். மற்ற எல்லா நாள்லையும் திறப்போம்.
மூடுவீங்க. என்னென்ன டைமில், என்ன டைம் திறந்து என்ன டைம் மூடுவீங்க?
காலையில் ஒரு 8:30 திறப்போம்.
ஓகே, 8:30 மூடுவீங்க.
நைட்டுக்கு ஒரு 8:30க்கு மூடுவோம். லீவு நாள் அதெல்லாம் ரெண்டு கிடையாது, எல்லா நாள்லையும் திறப்போம். நாங்கள்
எல்லா நாளையும் திறப்பீங்க. மற்ற வந்து இப்போ இந்த இதில் வந்து கருவாடல் கூட வெளிநாட்டாக்கள் வாங்கி வந்தானே, இப்போ அவங்களுக்கு கால் பண்ணி கொழம்பாக்கள்.
வெளிநாடு மட்டும் இல்லை, கொழும்பாக்களும் எடுக்கணும். கொழும்பு வர்ற டூரிஸ்ட், இந்த யாழ்ப்பாணம் பார்க்க வர்ற, நயினாதீவு பார்க்க, நல்லூருக்கு வர ஆட்கள் அவையும் பண்ணணும்.
சரி சரி,
வெளிநாட்டுக்காரன் இல்லை, அவையும் அதுதான் முதல் வந்தது. இப்போ வெளிநாட்டுக்காரரும் இருக்கணும்.
இது பெரிய. இப்போ வந்து உங்களோட கால் பண்ணி கேட்டு வரணும்னா உங்களோட ஃபோன் நம்பர் தான் இருக்கா?
ஓ, அது இல்லை, நம்மளை தான்
அப்போ ஓகே, அண்ணா தர்ற நம்பரை நான் கீழே போட்டுக்கொள்வேன், நீங்கள் பார்த்துட்டு இதெல்லாம். மற்ற நீங்கள் பார்சல் அனுப்பி வைப்பீங்களா வெளிநாட்டுக்கு?
இல்லை, நாங்கள் இல்லை, வீடுகள்லேருந்து அவையாக எடுத்து போடுறோம். ஏனென்றால் அதில் வந்து செய்கிறதுக்கு சிரமமான வேலை.
அவே எடுத்துக்கோ, நீங்கள் பார்சல் ஒன்றும் இல்லை. ஓகே, அதால் செய்கிறேன். ஓகே, இப்போ என்னென்ன கருவாடு இருக்குன்னு காட்டுவீங்களா அண்ணா?
எங்கள்கிட்ட இது நல்ல கட்டா கருவாடு இருக்குது.
ஓகே, எது என்ன?
சரி, நல்ல கட்டம்.
ஆ ஓகே, கட்டா கருவாடு. இது என்ன விலை வரும்?
இது கிலோ இப்போ இருக்க மாதிரி 2000 ரூபா, 2200.
2000 ரூபா கிலோ. 2000 ரூபாண்ணே கிலோ 2000 ரூபா.
ஆ,
இது இப்போ விலை கொண்டாண்டு இருக்கு இப்போ.
அந்த அந்த முள்ளுக்குள்ளே கட்டா எடுத்துருவாங்க. இந்த இது 2400 ரூபா.
ஆ 2400 ரூபா.
ம்,
இப்போ இது கட்டா கருவாடு விலை குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா?
இல்லை, சாதாரணமான வெளியிலே போய் கொண்டு கூட இல்லை.
சாதம்
முந்திலும் பார்க்க இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு.
குறைஞ்ச. முந்தி கிலோ எவ்வளோ வரைக்கும் போனது?
இப்போ ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கெல்லாம் 3000 3500 விற்றது.
ஆ அந்த விலை போனது டவுன் ஆகி தான் ஒரே லெவலில் நிற்கிது.
இப்போ கொஞ்சம் டவுன் ஆகி இருந்தால் இருக்குது. ஆனால் ஒரே லெவலில் நிற்குது.
ஓகே. மற்ற வந்து இந்த இது என்னது?
அதுவும் கட்டா. மற்ற கட்டாக்கள்லையும் இருக்குது, சின்னது பெருசு. இப்போ இதெல்லாம் 1500 1800 அப்படியானு.
ஆ ஓகே. இது சின்ன அந்த முத்தாத மீன் என்ன சொல்கிறேன்னு
இது முத்தாது இல்லை, இது இந்த குட்டி கட்டாக்கு முத்தினாதான் இது இந்த சைஸ் இதுக்கு மேலே பெருசாகாது.
குட்டி கட்டா. ஆ ஓகே. இது ஃபுல்லாகவே கட்டா கருவாடு தான் இதில் இருக்கு.
ஆ, எல்லாம் கட்டா கட்டா.
கட்டா கருவாடு தான். ஓகே. இது என்ன கருவாடு?
இது அது பால் சுறா.
பால் சுறா.
பால் சுறா இது 2500 2400 ஒவ்வொரு விலையில் இருக்குது.
இது என்ன விலை வரும்? ஆ அந்த விலைக்கு.
பெருசுகள் சின்னதுல இருக்குது.
ஆ ஓகே. கிலோ கணக்கில் சொல்கிறீங்க என்ன?
ஆ
ஆ இதான் அந்த முழு மீன் என்ன?
ஆ பால் சுறா 600.
இது வந்து கிலோ என்ன சொன்னீங்க? 2002 அந்த விலைக்கு போகும். ஓகே. இது வந்து இந்தியன் டேட்டில் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
மற்ற கொஞ்சம் பெருசு. ஒவ்வொரு மார்க்கெட் ஏறும் இறங்கும், அது சொல்லிடலாம்.
ஆ ஓகே.
இன்றைக்கு ஒரு விலையாக இருக்கும், வாரக்கிழமை ஒரு விலையாக இருக்கும், குறையலாம்.
நாளைக்கு வாரக்கிழமை ஓகே. இன்றைக்கு வந்து நாங்கள் 23ஆம் தேதி எடுத்து கொண்டுக்கிறோம். இப்போக்கி இந்த விலை.
இன்றைக்கு மார்க்கெட்டை நான் சொல்கிறேன்.
இந்த பின்னுக்கு இருக்கிறது என்ன கருவாடு?
அது கருங்கண்ணி பாறை.
ஆ கருங்கண்ணி பாறை. ஆ ஓகே ஓகே.
அதுதான் கருங்கண்ணி பாறைன்றது.
இது என்ன விலை வரும் கிலோ?
இது இப்போ போகுது 3200 3000 போகுது.
3000 அப்படி போகும். இப்போ உங்கள்கிட்ட வந்து எவ்வளோ தொகையாக எடுத்து கொள்ளையிலுமே கருவாடு?
நாங்கள் தொகையாக சாதாரணமான ரீட்டைல் தான் செய்கிறோம்.
சாதாரண ரேட் ப்ரைஸ் தான் செய்கிறீங்களா? ஓகே. இது கருங்கண்ணி. இப்போ இது எல்லாமே ஒரே மீன் தானே ஃபுல்லாகவே?
குவாலிட்டி. ஓ, இதை கருங்கண்ணி பாறை.
ஆ எல்லாமே கருங்கண்ணி பாறை.
கருங்கண்ணி பாறை தான் முழுக்க இருக்கு.
வேறு என்னென்ன கருவாடுகள் இருக்கு உங்கள்கிட்ட?
மற்றது திருக்கை இருக்குது. இந்த திருக்கை கருவாடு
ஆ ஓகே. இது திருக்க கருவாடு என்ன? ஆ ஓகே. இது என்ன விலை வரும்?
இது 2200.
2500 அப்படி வரும் கிலோ என்ன?
ஓ, கருப்பு திருக்கை, வெள்ளை திருக்கை இருக்குது, கருப்பு திருக்கை.
ஓகே. ஆ கருப்பு வெள்ளத்திற்கு என்ன விலை வரும்?
இதுதான் டேஸ்ட். அது விலை குறைவு, அது 1500 அப்படி.
ஆ இதான் டேஸ்ட்டாக இருக்கும் என்ன?
ஆ, இதுதான் டேஸ்ட்.
கருப்பத்துக்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கொஞ்சம் டிமாண்ட். கருப்பு திருக்கை தான் டிமாண்டாக போகும்.
ஆ ஓகே. டிமாண்டாக இருக்கும். ஓகே.
பூவா திருக்கைன்னு
ஆ ஓகே. இப்போ இங்கால இதுகள் என்ன மாதிரி? இது என்னது?
அது
இந்த கருவாடு என்னது?
சிங்களாக்கெல்லாம் மிச்சம் விரும்பி கொள்கிற சூற மீன்.
ஆ சூற மீனா? இது சின்ன மீனா?
ஓ, அதில் சின்னதானே அது.
மதுரை. ஆ இது என்ன விலை வரும்?
இது கிலோ 1200 ரூபா.
1100 ரூபா வரும். இது
இதுதான் தொண்டன்றது. இது நல்ல டேஸ்ட், உப்பு இல்லாமல் தொண்டன் கருவாடுன்றது நல்ல டேஸ்ட்.
என்னது? தொண்டைனா? டேஸ்டா? என்ன செய்யற? குழம்பா பொரியலா? அது
இது இந்த வெங்காயம் போட்டு வதக்கி எடுப்பாங்க. இப்போ கொஞ்சம் சாமான் தட்டுப்பாடு.
தட்டுப்பாடா?
இப்போ 2500 ரூபா போகுது.
2500 ரூபா போகுது. ஆ ஓகே. இது பின்னால் கீழே இருக்கிற இந்த கருவாடு?
அது லாரம் இது பொரிவாயன்,
ஆ ஓகே. அது என்ன விலை வரும்?
அது 700 ரூபா.
கிலோ 700 ரூபா வரும்.
700 ரூபா.
இது என்னது?
அது சூட கருவாடு. இது பிரபலியமான கருவாடு.
ஆ இதானே இந்த முழு மீனாக இந்த பொரிச்சு சாப்பிட்றேன் என்ன?
ஆ ஆ பொரிச்சாப்பிடும்.
ஓகே. இது என்ன விலை வரும்?
இது இப்போ போகுது வந்து 800 ரூபா 900 போகுது.
900 ரூபா கிட்ட போகுது. ஓகே. இது யாழ்ப்பாணம் நெத்தலியா?
ஓ, இதில் உப்பும் இல்லை, நல்ல குவாலிட்டியான நெத்தினா இதுதான்.
ஆ இது ஓகே. இது எந்த இடத்துல இருந்து வர? பருத்துறையா?
பருத்துறை, முல்லைத்தீவு, வெத்திலக்கறி அங்கேருந்து வர்றது.
ஆ ஆ அங்கேருந்து வர்றது. ஓகே.
இது கடல் கோழி, கடல் பேத்தை தமிழில் சொல்கிறது, சிங்களத்தில் கடல் கோழியானது.
இது கடல் கோழி ஓகே.
கடல் பேத்தை மீன் மீன் இது சிங்களாக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுது.
மீன் தானே என்ன இது? மீன் தானே. என்ன விலை வரும்? விரும்பி என்ன விலை வரும் கிலோ?
இது 1500 1600 அப்படி போகும்.
அந்த விலைக்கு வரும். ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா இருக்கு அந்த மீனை இது தசை மட்டும் எடுத்து போகிறீங்க என்ன கருவாடு.
ம் தனி இதெல்லாம் உரிச்ச
ஓகே. கடல் கோழி என்ன? ஓகே. என்ன இது மற்ற பார்த்தோம்னா இங்கால இறால் தூள் என்ன?
இறால் கூண்.
இது எவ்வளோ? கால் கிலோவா?
இது 200 கிராம் வந்து 400 ரூபா.
200 கிராம் 400 ரூபா.
நான் பேக் பண்ணுறோம். இறால் கூண் மண் கிண்ண ஒன்றும் இல்லை, துப்புரவாக்கினேன்.
ஆ, இறால் தூள். இது என்ன செய்கிற? என்ன செய்ய நல்லது?
இது சம்பலுக்கு எடுப்பாங்க, ரைஸுக்கு போடுவாங்க, மற்றது சிலிப்பே செய்வாங்க.
ஆ, ரைஸில் போடுவாங்களா? ஓகே. ஆ, சில்லி பேஸ்ட். இப்போ தான் நம்ம இதை வந்து இப்போ நாங்கள் பாய்க்கணும்னா சும்மா தண்ணியில் கழுவி போட்டு பாய்ச்சா சரியா?
சில பேர் கடை வாங்கி பாய்க்கிறாங்க.
கழுவாம பாய்க்கிறேன். ஓகே.
வீடு கொண்டாட்டங்கள் அதுகளுக்கெல்லாம் கொண்டு வராங்க.
ஆ, கொண்டு வரணும்.
இது சம்பளுக்கு சூடு காட்டும்.
சூடு ஆடி போடு, வறுத்து லைட்டாக வறுத்து போட்டு செய்யணும். ஆ, ஓகே. மற்ற வந்து இதில் உங்களோட பெரிய கருவாடு வேறு என்னென்ன பெரிய கருவாடுகள் இருக்குது?
பெரிய கருவாடு தம்பி அரைக்குழா இருக்குது.
அரைக்குள்ள பாவமா இருக்கா?
இதுதான் அரைக்குழா கருவாடு.
ஆ, இதான் அந்த அரைக்குள்ள என்ன? ஓகே. இது என்ன விலை வரும்?
இது கிலோ 4000 3500 அப்படி போகுது.
ஆ, கட்டக்கருவாம்பாக்கு இது விலை கூட என்ன?
ஒரு விலை தான். ஓ, இது அதை விட விலை கூடுது. இது மீன் டேஸ்ட் வில்லேஜில் கருவாடு போட மாட்டாங்க.
டேஸ்ட். ஆ ஆ, ஓகே. அரைக்குள்ள இது எத்தி இந்த இது வந்து எவ்வளோ கிலோ நிற்கும்? ஒரு 2 கிலோ?
ஆ,
இது ஒரு 2 கிலோ நிற்குமா?
1.5 கிலோ அப்படி நிற்கும்.
1.5 கிலோ அப்படி நிற்கும். ஆ, ஓகே ஓகே.
இப்படி பாதியாகவும் வெட்டி கொடுப்போம்.
ஆ, பாதியாக வட்டி கொடுப்பீங்க. நாங்கள் கேட்குற அளவுக்கு வட்டி கொடுப்பீங்க என்ன?
சரி, ஆ வெட்டி கொடுப்போம். கேட்கலாம் வெட்டி கொடுப்போம்.
ஓகே. ஆ, இது நல்ல பெரிய மீன் என்ன?
ம் ம்
பெரிய மீனாக பாதியாக வட்டி இருக்கு. ஓகே ஓகே. எல்லாமே அரைக்குலா தானே என்ன?
ஆ, அரை கிலோ.
அரைக்குலா. ஓகே.
மற்றது தலப்பத்தொன்னு ஒரு கருவாடு இருக்குது தம்பி.
ஆ
அது இப்போ முள் இல்லை, முள் இல்லா கருவாடு உங்களுக்கு இல்லை உங்களுக்கு காட்டுறது.
ஆ, இல்லையா?
அதுவும் கொஞ்சம் விலை, அது 3600 அப்படி போகும்.
அப்படி வரும். இனி இவங்க எடுத்து வரும் அவங்கள்ட்ட ஸ்டாக் வருமா?
3500 வரும் வரும்.
ஓகே,
அது ஒரு சீசனுக்கு சில தட்டுப்படும், அப்புறம் வரும்.
வருமா? ஓகே.
அது கொஞ்சம் விலை கூட தான். அரைக்குளம் தலப்பத்துன்னு தான் கொஞ்சம் விலை கூட கருவாடு.
விலை கூட. ஆ, மற்ற இங்கால பார்த்தோம்னா இந்த மாசி தானே, மாசி கருவாடு தானே?
ஓ ஓ, இது மாசி தூள்.
அது என்ன எங்க இதில் போத்துல இருக்கு? புத்துக்குளம். இது என்ன விலை வரும்?
அரை கிலோ இது வந்து 1600, 1500, 1700 பல விலையில இருக்குது.
ஆ, அந்த விலையில வரும். ஓகே.
ஒரு விலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது குவாலிட்டி.
இது அதே தானே எல்லாம் போத்துக்குள்ள போட்டு வச்சுருக்கேன்.
ஓ இல்லை இல்லை, எல்லாம் மாசி. இது மாசி சம்பல் மற்றது அந்த இருக்கு.
ஆ ஓகே. ஆ, இது மாசி சாம்பல். அதுல என்ன விலையிலேருந்து போகும் அண்ணா?
அது இருக்கு பெருசு வந்து 2200, 700, 1150 அப்படி ஒரு விலையில.
ஆ, அந்த அந்த ஒரு டப்பா கேட்ட மாதிரி ஒரு விலையில் வரும் என்ன?
விலை அரை கிலோ, 1 கிலோ, 1/4 கிலோ 3 ஐட்டம் இருக்குது அதில்.
இது இந்த சின்ன ஆ ஆ ஓகே.
இதுலேயும் அரை கிலோ, 1/4 கிலோ, 1 கிலோ, 100 கிராம் எல்லாம் இருக்குது.
ஆ ஓகே. இப்போ இந்த சின்ன டப்பா மாசி சம்பளம் என்ன விலை வரும்?
இது 100 கிராம் 250 ரூபா. இது இறால் சம்பல்.
250 ரூபா. ஆ ஓகே. ஆ, இதில் பார்த்தோம்னா ஆ இறால் சம்பளம் என்ன அது?
இது இறால் சம்பல், இது மாச்சம்பல்.
மாசி சம்பளம் ரெண்டுமே இருக்குது.
இது ரெண்டும் ஒரே விலை, 250 ரூபா 100 கிராம்.
250 100 கிராம். ஓகே. அப்போ நீ ஆ ஓகே.
அதுலேயே அரை கிலோ 1 கிலோவும் இருக்குது.
இப்போ இதில் இப்போ உதாரணமாக ஒரு 10 டின் வாங்கணும்னா அப்படியே 10 டின் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு?
ஓ, அது பார்த்து லிஸ்ட் பண்ணி கொடுப்போம்.
கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. லெஸ் பண்ணி கொடுப்பீங்களா? ஓகே. இப்போ எங்களை பார்த்தோம்னா ஃபுல்லாகவே அந்த மாசி சம்பல் என்ன ஃபுல்லாகவே மாசி சம்பல் இருக்குது.
எல்லாம் மாச்சம்பல் தான், முழுக்க மாச்சம்பல். இது அவிச்சு காய விட்ட இறால்.
ஆ ஓகே. raal karuvadu இந்த raal karuvadu.
ஆ சாப்பிட்டு பாருங்க உண்டு.
ஓகே. இப்படியே சாப்பிடலாமா?
ஓ, இது அவிச்சு காய விட்டது.
ஆ ஓகே.
அவிச்சு காய விட்டு.
raal karuvadu சாப்பிட்டு பார்ப்போம். போது விடாது.
இல்லை இல்லை சாப்பிடுங்க.
அப்படி அப்படி சாப்பிடலாம்.
அவிச்சு காய விட்டது.
ம், நல்லா இருக்கு. இது என்ன செய்யறது? குழம்பு அதில் வைக்கிறதா?
குழம்பு இப்போ கறியல் கொதிக்கே போடலாம். சில பேர் வெங்காயம் போட்டு வதக்கி எடுப்பாங்க.
ஆ அதுக்கு என்ன விலை வரும்?
இதுதான் raal karuvadu. இது இப்படித்தான் இது 3 கிலோ அப்படி போட்டால் தான் 1 கிலோ இறால் தேரும். என்ன காஞ்சி வர. ஓ, இது ஒரு மாத கணக்கில் வச்சுக்கலாம் பழுதாக.
ஆ 3 கிலோ கூட. என்ன விலை வரும் கிலோ?
இது கிலோ வந்து ஒவ்வொரு விலைக்கு இருக்குது.
நான் வச்சுக்கலாம்.
ஒரு கிலோ வந்து 4500 இருக்குது, 4000 இருக்குது, 3500 இருக்குது. ஒரு விலைக்கு தகுந்த மாதிரி விலை.
ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரியே, ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை வரும். ஓகே.
இது யாழ்ப்பாணத்தில்.
ஆ அந்த நீங்கள் அதில் காரணம் நினைத்தல ஏன்னா இதில் வந்து இதுக்கு தலையோட வச்சு கொடுத்தா இந்த விலை கூட வித்தியாசம் இருக்கா?
அது ஒரு விலை ஒரு 300-400 ரூபா டிஃபரன்ஸ் ஆகும். 500 ரூபா கிட்ட டிஃபரன்ஸ்.
வித்தியாசம்.
ரெண்டு ஒரு கிலோவுக்கு 280 கிராம் தலை களி இந்த இருக்கு, தலை உடைச்சி வச்சிருக்கோம்.
ஆ ஓகே. ஆ களியும் ஓகே. ஆ தலை உடச்சி என்ன விலை வரும் கிலோ இப்போ?
இது இப்போ விற்கிறது இது 2800 3000 ரூபா போகுது.
3000 ரூபா போகுது.
பட் இன்னொன்று இருக்குது, இது 2000 ரூபா.
ஆ இது என்ன நெத்தலி?
இது வந்து கொழும்புலேருந்து வர நெத்தலி.
கொழம்புலேருந்து வர்றது.
அதை நாங்கள் தலை உடைச்சி பேக் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ கிலோ 3000 ரூபா.
இல்லை, இது 2200 ரூபா.
2500 ரூபா கிலோ. ஆ ஓகே.
இது இருக்குது 2400 ரூபா. இதெல்லாம் கொழும்புலேருந்து வர்றது.
இது வித்தியாசம் என்ன நெத்தலி? ஆ கொழம்புலேருந்து வர்றது. ஓகே. இதில் வேறு எதுவும் நெத்தலி இருக்கா?
ஆ இல்லை, இது 3 இது ஊர் நெத்தலி, இது ரெண்டும்.
வேறு நெத்தலி இருக்கா இதை விட? இது ஆ ஓகே. அப்படி இங்கால பார்த்தோம்னா இது நெல்.
பட் இன்னொரு ஊர் நெத்தலியும் இருக்குது. அந்த இதுவும் ஊர் நெத்தலி தான்.
ஆ ஓகே. ஆ இது என்ன? இதே வெள்ளையா இருக்குது? இது உப்பு போடாதோ?
இது வேறு பக்கத்துலேருந்து வர்றது. இலங்கையில் உள்ள நெத்தலி தான் வேறு பகுதியிலேருந்து வர்றது. இது யாழ்ப்பாணம், இது வேறு பகுதியில்.
ஆ ஓகே. ஆ ஓகே. என்ன விலை வரும் கிலோ?
இது 2700 ரூபா போகுது.
2500 ரூபா போகும். ஆ ஓகே. அப்படி எங்கால பார்த்தோம்னா இப்போ ஜூஸ் எல்லாம் விற்கிறீங்க தானே?
ஓ, இது சோளக்காட்டி.
ஜூஸ் எல்லாம் என்ன விலை இருக்கு போத்தல்? ஆ ஓகே. தோலைக்காட்டி ஜூஸ் என்ன?
அவங்க சாரு சிஸ்டர் மேலே ஃபாதர் மேலே கொண்டு தருவாங்க, விற்கிறோம்.
ஓகே. என்ன விலை வரும்?
இது 620 ரூபா அடிச்சிருக்கு. அடித்த விட விற்கிறோம்.
இது நெல்லி என்ன?
ஆ, இது Grape.
நெல்லி. இது கிரேப்ஸ் என்ன? Grapes. Okay.
அதில் இன்னொன்று நன்னாரி வருது. மற்றது மாதாளம்பழம் இருக்குது.
ஆ
அது இல்லை எங்கள்கிட்ட இப்போ முடிஞ்சுது.
ஆ ஓகே. எல்லாமே அதே விலை தான் வரும்.
இல்லை, அது விலை வித்தியாசம்.
அதில் விலை வித்தியாசம்.
அது 740 ரூபா மாதாளம்பழம்.
அந்த ஒரு பழத்துக்கு ஏற்ற மாதிரி விலை வித்தியாசப்படும். ஓகே. மற்ற வந்து
இதுதான் பெருசாக மூவ் பண்ணுறேன். இது ரெண்டு தான்.
ஆ ஓகே கூட இதை தான் வாங்கினேன். மற்ற நல்லெண்ணெயில் என்ன மாதிரிண்ணா?
நல்லெண்ணெய் நாங்கள் இந்த விஎஸ்பி நல்லெண்ணெய் வேண்டி இருக்கிறது.
இது என்ன விலை வரும்? இது ஒரு போத்தில் என்ன?
ஆ,
ஓகே. விஎஸ்பி ஒரு போத்தில் இது என்ன விலை வரும்?
அதில் அடிச்சிருக்கு பாருங்க.
அதாவது வந்து 1550 ரூபா என்ன?
ஆ ஆ
ஓகே. அது மேலே இருக்கிறது சின்ன கரை அரை போத்தில்?
ஆ கரைப்போ.
அரை போத்தில். ஓகே.
மற்ற இந்த இருக்குது. இது நாங்கள் புளியை பிணைஞ்சு க்ரீமை மட்டும் வச்சுருக்கோம்.
ஆ பின புளி என்ன?
ஆ, பிணை புளி.
இது எவ்வளோ? அரை கிலோவா கால் கிலோவா?
இது அரை, இது வந்து வெயிட்டு தகுந்த மாதிரி ப்ரைஸ். இது கிலோ வந்து 2200 ரூபா, 2400 ரூபா போகுது
வெயிட்டு தான் அந்த மாதிரி ப்ரைஸ். ஆ அப்படி அந்த விலை போகுது கிலோ. ஓகே. மற்ற அந்த பக்கத்தில் இருக்கிறது என்னது?
வெயிட்டு. இது மட்டி மட்டி மட்டி.
மட்டி. அதுல கருவாடா?
ஓ, அது ஒரு karuvadu.
ஆ ஓகே. அந்த தசையை மட்டும் எடுத்து, உள்ளே இருக்கிற தசையை மட்டும் எடுத்து இது இருக்கு.
ஆ,
இது என்ன விலை? 400 கிராம் என்ன விலை?
இது 400 கிராம். இது கிலோ வந்து 6000 ரூபா அப்படி போகுது.
கிலோ 6000 ரூபா போகுது. ஆ ஓகே. மட்டியில் கருவாடு இருக்குன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும்.
இது தீவு பக்கத்துலேருந்து தான் வருது. இது எல்லா காலமும் வராது, ஒரு காலத்துக்கு தான் வருது.
ஆ ஓகே. ஆ ஒரு சீசனுக்கு அந்த மட்டி சீசனுக்கு மட்டும் தான் வரும் என்ன?
ஆ
ஓகே. பெரிய raal karuvadu என்ன?
ஆ
ஆ ஓகே. அரை கிலோ வந்து 4500 ரூபா என்ன? அரை கிலோ 4500 ரூபா. ஓகே.
இதில் நீங்கள் சொன்னீங்க இப்போ 3 கிலோ போட்டால் தான் 1 கிலோ வருமான்ட்டு.
அதே மாதிரி தான் இது.
இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும் என்ன? ஓகே, இதில் வந்து இருக்குது 1 கிலோ. இதில் வந்து வேறு மாதிரி கேட்டால் இப்போ 1 கிலோ கேட்டால் பேக் பண்ணி கொடுக்க மாதிரி இருக்கும்.
ஓ, இது அரை கிலோ போயிட்டு 1 கிலோ அப்படி அடிக்க மாட்டேன். அரை கிலோவில் ரெண்டு கொடுப்போம்.
அரை கிலோ அப்படி தான் வரும்.
கால் கிலோ ஒன்று மட்டும் அடிச்சு கொடுப்போம்.
இன்னொன்று பெனாட்டு இருக்குது. பெனாட்டில் என்ன விலை?
ஓ, பெனாட்டு இந்த இருக்குது, நம்பர் 1 பெனாட்டு.
இங்கே பார்த்தோம்னா பெனாட்டு இருக்குது. இதை பேக் பண்ணி விற்கிறேன் அப்படியே நம்பர் 1.
ஓ, இது நம்பர் 1 பெனாட்டு.
இது வந்து என்ன ஒரு அந்த ஆ ஆ ஓகே
இது சீசன் முடிஞ்சுது, இப்போ 6 மாதம் முடிஞ்சு அப்படி வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணி வண்டி அந்த தேடி வர கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கணும்.
ஓகே. இது என்ன மாதிரி விற்கிற? கிராம் கணக்கா இல்லாட்டிக்கு கிலோ கணக்கு?
கிலோ கணக்கு.
கிலோ என்ன விலை வரும்?
கிலோ இது 3000 ரூபா போகுது.
3000 ரூபா வரும் கிலோ.
இதோட கொஞ்சம் கருப்பான விலை குறைவு. இது நல்ல நம்பர் 1 நெடுந்திய பெனாட்டு.
நம்பர் 1. ஓகே, இது வந்து என்ன அந்த பெரம்பலை சாரை புளிஞ்சு அந்த பாயில காய விட்டு.
புளிஞ்ச பழைய ஆட்கள் விட மாட்டாங்க, வந்து என்ன விலையாண்டாலும் கேட்டு கொண்டு நிற்பாங்க.
ஓகே, அது கேட்டு வாங்க. இப்போ வெளிநாட்டுல அந்த பழைய தாக்கள் இருந்தால் அவைக்கெல்லாம் அந்த ஆசையாக இருக்குது. வேண்டாம் அங்கே சாப்பிடல, அது இங்கே ஆசையாக இருக்குது. ஓகே ஓகே.
இது வடகம்,
வடகம் அடுத்தது.
வேப்பம்பூ வடகம். மணந்து பாருங்க. இதுதான் பழங்காலத்து சாமான்.
ஆ ஓகே.
இதெல்லாம் அந்த ஒரு வருத்தத்தையும் சாப்பிடுவாங்க. கொலஸ்ட்ரால் பிரச்சனை அது இது இருக்குன்னு சாப்பிடுவோம்.
இப்போ வேப்பம்பூ வடகம்னா இப்போ நான் வேப்பம்பூ என்ன எடுத்து அதை பெந்தி தண்ணி செய்கிறது.
காய வச்சு உளுந்து, பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி காய விடுறது, புழிஞ்சு காய விடுறது.
ஆ காய வரும். இப்போ வேப்பம்பூ எடுக்கிற கஷ்டமாக இருக்குமே, அந்த இதெல்லாம் பிரித்து சேர்த்து வச்சு அந்த படங்கு எல்லாம் பிரித்து சேர்த்து வச்சு
ஓ, அது அது சீசனுக்கு சேர்த்து வச்சிருவாங்க. பிரித்து சேர்த்து வச்சிருவாங்க. அது வீடுகளில் சேர்த்து வச்சு அப்புறம் அவங்க கிலோ கணக்கில் விற்கிறது.
விற்கிறது.
செய்கிறது எல்லாருமே அந்த அந்த வீட்டுக்காரர் அவங்க தங்களை தேவை செய்வாங்க.
ஆ ஓகே.
இதுக்கான ஒரு ஆட்கள் இருக்காங்க.
அந்த
வெப்பம் கிலோ 1000 2000 ரூபாய்க்கு வேண்டி அதை மிக்ஸ் பண்ணி செய்கிறது.
அதில் விற்கிறது. இது என்ன விலை வரும் கிலோ?
இது கிலோ 3000 ரூபா போகுது.
3000 ரூபா போகுது. ஓகே.
நல்லது. ஒவ்வொரு விலை தரம் குறைஞ்சது.
இப்போ இதில் கஷ்டம் வேப்பம்பூ சேர்க்கலாம் கஷ்டமாக இருக்கு வேணாம், அதை சேர்த்து துப்புராக்குறது.
மற்ற தரம் குறைஞ்ச செய்து வருவாங்க, குறைஞ்ச விலையை விற்பாங்க. இது குவாலிட்டி.
ஆ ஓகே.
அதை மணந்து பாருங்க, மணத்தை பாருங்க எப்படி வருது,
ம், நல்ல வாசமாக இருக்குது. நல்ல பொறிக்க நல்ல வாசமாக இருக்குது. இப்போ நல்ல வாசமாக இருக்குது.
எப்படி வாசனை இருக்குது.
நல்ல நல்ல வாசமாக இருக்குது.
இந்த வேப்பமுள்ள சார்ந்த மணம் இருக்குன்னு சில இதில் வராது.
பார்ல இருக்குது சிலது வேறு. அப்படி எங்கால பார்த்தோம்னா இது பொறியுருண்டை இருக்குது.
சில இடத்துல கலப்படங்களை செய்வாங்க.
பொறியுருண்டை என்ன மாதிரி?
இது
ஓகே, எங்கால பார்த்தீங்கன்னா பொறியுருண்டை இருக்குது. இது அந்த வளமையான உங்கள கடையில் விற்கிறது. இங்கே வச்சுக்கிறோம். இங்கால முறுக்கு பருத்துற வடை எல்லாம் இருக்குது. வேற என்ன இப்போ உங்களோட மோர் மிளகாய் இருக்கும். இது எல்லாமே அந்த வேலை மிளகாய் தான் என்ன?
ஓ, மோரில் ஊற விட்ட மிளகாய் இதுகள்.
ஆ ஓகே.
சிலது அந்த உப்பு தண்ணியில் நினைச்சி போட்டு விற்கிற மிளகாய் இம்போர்ட் மிளகாய் வருது.
ஆ ஓகே.
அதுக்கு இதுக்கும் வித்தியாசம். இது சும்மா சாப்பிடவே டேஸ்ட் பண்ணாங்க.
வித்தியாசம் டேஸ்ட் பண்ணாங்க. அப்படி இங்கால பார்த்தோம்னா இது பெனங்குட்டான் என்ன?
ஆ, இது பனங்கோட்டை 20 போட்டு 250 ரூபா,
பெனங்குட்டான் என்ன விலை வரும்? 250 ரூபா. மற்ற வந்து இங்கால கச்சான் பிஸ்கெட் இருக்குது. கச்சான் பிஸ்கெட் என்ன விலை ஒரு பேக்கெட்?
350 ரூபா. இது அவங்கள்ட்ட தான்.
ஆ, இது கச்சான் அல்வா.
இது நாகபூஷன்.
ஓகே, இது ஓகே. இது வந்து 200 ரூபா கச்சான் அல்வா.
இது பழங்காலத்து ஜாமான். அஞ்சத்து
இது வந்து கச்சான் பிஸ்கெட் நாங்கள் சாப்பிட்றது. இப்போ வாக்கள் சாப்பிட்ற குறைவாக இருக்கு வேணே.
குறைஞ்சி போய் சிங்களாக்கள் சிலர் எடுத்துகிட்டு போகிறாங்க.
இது 350 ரூபா விற்குது.
வெளி மாவட்டத்து ஆக்கெல்லாம் மிச்சம் விரும்பி எடுக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே.
இந்த நாகபூஷணி.
இப்போ இதில் வந்து எத்தனை பேக்கெட் கேட்டாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது தானே?
ஓ, ஆர்டர் பண்ணால் உடனே வரும்.
எடுத்து வைக்கிறேன். மற்ற வந்து இப்போ கருவாடு பெரிய கருவாடு விற்கிறீங்க தானே?
ஓ
அதில் என்ன இப்போ வெட்டி தர சொல்லி கேட்டேன். இப்போ ஒரு அளவில் வெட்டி தர சொல்லி கேட்டால் என்ன மாதிரி உங்களை சொல்லலாமா? வெட்டி கொடுக்கலாமா?
ஓ, வெட்டி நாங்கள் பேக் பண்ணி எல்லாம் கொடுப்போம்.
வெட்டி பேக் பண்ணி கொடுக்கலாம்.
ஓ, அதே ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை.
ஆ ஓகே ஓகே.
பார்சல் பண்ணி உடனே கொடுப்போம். பார்சலை போட்டு.
இப்போ என்ன வெளிநாட்டுக்கு கொண்டு வராங்க அந்த பொழுதுல எல்லாம் பார்சல் பண்ண கேட்பினோம். அதெல்லாம் உங்களுக்கு பார்சல் பண்ண ஓகே இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ, மற்றது இது 1/4 கிலோ அரை கிலோ வந்து இருக்குது ஒவ்வொரு கிலோ.
ஓகே, ஒவ்வொரு போத்தல் இதில் வச்சுக்கிறீங்க என்ன? இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான போத்தல் இருக்குது.
ஓ, ஒவ்வொரு சைஸுக்கு ஒரு 7-8 கம்பெனி இருக்குது. ஒரு கம்பெனி வந்து இல்லை.
ஆ ஓகே,
இப்போ இந்த மாசித்தூள் வருது, ஒரு 10 கம்பெனி வருது இங்கே.
10 கம்பெனி வருது. ஏன்னா இந்த ஒவ்வொன்றும் ஒரு அந்த வித்தியாசமான போத்தல்களும் ஒரு இதாக அடைச்சிருக்கு.
ஓ, இதுதான் கொஞ்சம் கூடுதலாக விற்கிது இந்த பிராண்ட்.
ஆ ஓகே ஓகே, இந்த பிராண்ட் அது 1 கிலோ என்ன?
ஓ, 1 கிலோ.
1 கிலோ. ஓகே. பின்னால் இது அந்த மாசி சம்பளம் என்ன?
ஓ, அதுவும் மாசி. இந்த இது மாசி, இது இறால் சம்பல்.
மாசி சம்பளம், இறால் சம்பளம் என்ன? இறால் சம்பளம் நாங்கள் ஏற்கனவே அதில் பார்த்து நாங்கள் அதில் தான் இருக்குது. இப்போ எங்கால பார்த்தோம்னா எங்களை raal karuvadu எல்லாம் சின்ன இதுகள் இருக்குது என்ன? இங்கால பார்த்தீங்கன்னா இப்போ raal karuvadu சின்ன சைஸில் இருக்குது. மற்ற வந்து மோர் மிளகாயும் பேக் பண்ணியிருக்கலாம், வெயிலுக்கு மூடி இருக்குது. நீங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அது என்னது?
நம்பர் 1 பணம் கூட்டம்.
நண்பவன் பனங்கடியா அந்த சித காய்ச்சியே வைக்கிறேன்னு
ஓ ஓ, மணந்து பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் உடைச்சி சாப்பிட்டு பாருங்க.
எனக்கு.
அந்த பணத்தை எடுங்க, உடைச்சி சாப்பிடுங்க. இது ஒரிஜினல், ஒரு விதமான கலப்படம் இல்லாத.
ஆ ஓகே, அந்த அப்படியே காய்ச்சி காய்ச்சி வடிக்கிறேன்னு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. ம், என்ன
ம், நல்லா இருக்கும்.
அப்படி இருக்கு?
என்ன விலை இது? ஆ
அப்படி எடுங்க, இந்த துண்டு எடுங்க.
நல்லா இருக்கும்.
ஒரிஜினல் பழம் கூட்டானா எந்த ஒரு கலப்படமும் இல்லாத.
ஒரிஜினல் பழம்.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க உங்களுக்கு விளங்கு தானே?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கலப்படம் உள்ள இருக்குது. இது எங்கன்னா ஒரிஜினல். சில பேர் எங்களை தேடி வந்து எடுக்கிறது இந்த பழங்கூட்டான் நம்ப ஒன்று இருக்காங்க. எங்களை கடையை தேடி வரும்.
இது எங்கே? இங்கே யாழ்ப்பாணம் தானே?
ஓ, யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் தான். ஓகே, இது என்னென்னா?
புழுக்கொடி மா இல்லை, ஒடியல்மா, பச்சை ஒடியல்மா.
ஆ ஒடியல், பச்சை ஒடியல்மா, கூழ் காய்ச்சல் தான்.
இது கூழ் காய்க்கிறது, அந்த டைட்டு பீட்டுக்காரர் புட்டை விற்கிறது.
ஆ புட்டை, ஒடியல் புட்டை வைக்கிறேன்னு
ஒடியல் புட்டு அதில் விற்கிற ஒடியல்மா கிலோ வந்து 1200 ரூபா, 200 ரூபா.
1800 ரூபா. ஆ 1200 ரூபா.
இது எங்கள்ட ப்ராடக்ட்.
ஆ
நாங்கள் ஒன்று வேண்டி விற்கிறோம், நாங்களாக கொடுத்து திரித்து துப்புராக்கி விற்கிறோம்.
ஆ ஓகே. ஆ இதில் வந்து இது எத்தனை கிலோ?
ஆக்களை வச்சு செய்யணும்.
1 கிலோவே?
1 கிலோ, அரை கிலோ இருக்குது, 1/4 கிலோ இருக்குது, எல்லாம் இருக்குது.
அரை கிலோ அப்படியே இருக்கா? எல்லாமே இருக்குது. ஆ ஓகே.
கூழ் காய்ச்சிறது, புட்டை விற்கிறது,
ஆ ஓகே, எல்லாத்துக்குமே பாய்க்கலாம்.
பாய்க்கிறது.
ஓகே.
மற்றது அதில் மற்றது இது புழுக்கொடி மாவு.
ஆ இது புழுக்கொடியல்.
இதுலேயும் அரை கிலோ 1 கிலோ எல்லாம் இருக்குது.
இது வந்து பச்சையாக அரைச்சது, இது காய விட்டு அரைச்சது என்ன?
இது புழுக்கொடி மாவு, தேங்காய் பூ போட்டு சீனி போட்டு சாப்பிடலாம்.
சாப்பிட்லாமா? ஓகே, 1800 ரூபா.
இது கிலோ 1200 ரூபா. இது நான் எங்கள்ட ஓன் தயாரிப்பு, நாங்கள் ஒன்று வேணும்.
ஆ ஓகே, நீங்களே தாண்டி ரெடி பண்ணி வேண்டது. ஓகே.
இது கனகாலம் வச்சுன்னா எங்கள்கிட்ட நான் நீட்டாக தான் வைக்கிறேன்.
ஆ ஓகே ஓ ஓகே ஓகே.
ஓ, நல்ல தரமான புழுக்கொடி தான் போட்டு அடிக்கிறது. வேண்டுற என்னென்னா தரம் குறைஞ்சது வந்து சேர்ந்துடும்.
அதான் இப்போ நீங்களே செய்யக்க அதை பார்த்து செய்யலாம்.
ஓ, எங்கள்ட லேபிள் தான் போட்டுருவோம், ராஜா ரைடர்ஸ்.
ஆ ஓகே, ராஜா ரைடர்ஸ். ஓகே,
இது புழுக்கொடி மாவு. இதில் 1 கிலோவும் இருக்குது, அரை கிலோ இருக்குது, 1/4 கிலோ இருக்குது.
1/4 கிலோ இருக்குது.
இதுலேயும் அதே மாதிரி இருக்குது.
1 கிலோ அரை கிலோ 1/4 கிலோ இருக்குது. ஓகே, இப்போ எங்களை பார்த்தோம்னா இது புழுக்கொடியிலும் இருக்கு என்ன? இதில் என்ன விலை?
புழுக்கொடி இது நெடுந்தி புழுக்கொடியல்.
என்ன மாதிரி என்ன விலையா? ஆ
இது கிலோ வந்து 700 ரூபா.
700 ரூபா.
இது மன்னார் ஒடியல். இது கிலோ 1400 ரூபா.
மன்னாருடைய 1400.
இது இஞ்சத்தை ஒடியல் தான், தீ பக்கத்துலேருந்து வர்றது சீவல். இது சீவல் ஒடியல்.
சீவலா
இது கிலோ இதுவும் 1400 ரூபா.
1400 ரூபா. இப்போ இதில் வந்து தும்பு எடுத்தா தும்பு எடுக்கான்னு அப்படியே இருக்கா?
இதுவும் 1000. அதுதான் இது தும்பெடுத்த மன்னார் ஒடியல்.
ஆ மன்னார் ஒடியல். ஓகே, இது வந்து தும்பு எடுக்கா என்ன?
அதான் இது இஞ்சத்தை யாழ்ப்பாணத்தோட தீ பக்கத்துலேருந்து வர்றது.
ஆ ஓகே.
இது கிலோ 700 ரூபா.
இப்போ இதில் வந்து எத்தனை கிலோ உங்களுக்கு எடுக்கலாமா? எத்தனை கிலோ
ஓ, நாங்கள் அந்த சீசன் நேரங்களில் எடுத்து வைக்கிறோம் நாங்கள்.
எடுத்து வைக்கிறேன் நீங்களா? ஓகே, ஏன்னா இது ஒரு சீசனுக்கு தான் கிடைக்கும்.
இதுகள்
அந்த மழை முடிஞ்ச பிறகு அந்த பிப்ரவரி அப்படி தானே?
ஒரு சாமான் தட்டுப்படும். போன முறை இந்த ஒடியல் எல்லாம் இல்லை, தேடியும் இல்லை, கிடைக்கல.
ஓகே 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 ஓகே, முடிஞ்சிருமா?
ஒரு சீசன் தொங்க ஓட்டி தான் வந்துச்சு. அந்த கடைசி நேரத்தில் முடிஞ்சிடும்.
ஓகே, மற்ற வந்து இப்போ கடையில் இருக்கிற நிறைய இதை சொல்லிட்டார், ஏற்கனவே நிறைய சொல்லிட்டார். இன்னும் என்ன மிஸ் ஆனு எங்களுக்கு தெரியல. ஆனால் முக்கியமாக என்ன முக்காவாசி கிட்ட சொன்னாங்களே என்ன மற்ற அண்ணாமலை எல்லாத்தையும் விலையிலன்னு சொல்லியிருந்தவர். நன்றி அண்ணா.
ஆ ரைட்.